Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி மாசி மாதம் 2024 தமிழ் மாதத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மாசி மாதமாக இருக்கிறனால சூரிய பகவானும் கும்பராசியில் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புத பகவான் 3 ராசியில் மாறுறார். முதல்ல அவர் மகர ராசியில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் 7ஆம் தேதி அவர் கும்பராசிக்கு போகிறார். இந்த மாதம் 24ஆம் தேதி அவர் மீன ராசிக்கு போகிறார். ஆக 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மகர ராசியில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் 24ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறார். ஆக புத பகவான் 3 ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. சுக்கிர பகவான் 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் சாரத்திலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த மாத பலன்கள் நமக்கு சொல்லும். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 5ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆக இந்த மாதம் 24ஆம் தேதிக்கு அப்புறம்தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது வரைக்கும் இல்லையான்னா எல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஏதோ ஒன்றை இழந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஆனால் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உங்களுடைய சர்வீஸ், உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் குரு பகவான். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் சரத்தில் சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கார். ஆக உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ஏற்கனவே ராகு இருக்கார். ஆக ஏதாவது ஒரு வேலை, ஒரு ஜாப்பு, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியம், ஒரு உடல் உழைப்பு சார்ந்த வேலை டெஃபினட்டாக உங்களுக்கு இருக்குது. அது டெய்லி வேஜஸாக இருக்கலாம், மந்த்லியாக இருக்கலாம், ஃபோர்ட் நைட்லியாக இருக்கலாம், அல்லது வீக்லியாக இருக்கலாம். நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம். ஸோ ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்குது. கரியரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் அந்த வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் இருக்கும்.
ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயோடு இருக்கார். ஆக எப்பேற்பட்ட ஒரு இது இருந்தாலும் உங்களுக்கு ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இது விஷயத்தில் நீங்கள் இந்த மாதம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா நீங்கள் வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கவனம். எதிரிகளை நம்ம ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ஜெயிக்க முடியாது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் நம்ம சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் இந்த மாதம் பெரிய ரிஸ்க் வேண்டாம்னு சொல்ல வந்தேன். இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. குறையிற மாதிரி இருக்கும், குறையாது. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இதுதான் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய 7ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். அவருமே பார்த்திங்கன்னா உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அப்படி இருந்தாலே உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு லவ் அஃபயர் இருந்து அந்த லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் நார்மலாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். இதுதான் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைனாலும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவரே 8ஆம் அதிபதியாகி 4ல் இருக்கார். போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. இல்லைன்னா அடிக்கடி நம்ம வீட்டில் ஏதாவது பொருட்கள் ரிப்பேர் ஆனாலும் சந்தோஷம்தான். எந்த பொருள் ரிப்பேர் ஆனாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு தேவையில்லாத மற்ற பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சிரும். அதனால் எதை பற்றியும் இந்த மாதம் பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களுடைய 9ஆம் அதிபதி புத பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுக்கு இந்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 24ஆம் தேதி வரைக்கும் கும்பத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் தான் மீனராசிக்கு போகிறார். ஆக நீங்கள் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போகிறதுக்கான வாய்ப்பு, ஒரு ஆன்மீகமான பயணங்கள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. பெருசாக கம்பெனி மாறணும், சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்காதீங்க. இந்த மாதம் அதுக்கான சூழ்நிலைகள் இல்லை.
இந்த மாதம் உங்களுடைய education, under education, higher education ரெண்டுமே நல்லா இருக்குது. அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவு உங்களுக்கு இந்த மாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதெல்லாமே பரவாயில்ல. உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்குறதே உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா உங்களுடைய எண்ணம், விருப்பம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். அதோட உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்குது. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சனி அஞ்சாம் இடத்துல ராகு சாரத்தில் இருக்கார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் நிறையா இருக்குது. டூர் அல்லது ட்ராவல் போவீங்க, அதுக்காக செலவு பண்ணுவீங்க. அதோடு நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும், அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டிலே வாங்குங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். பெருசாக கடன் வாங்கி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது, உங்களுக்கு பப்ளிசிட்டி இருக்குது, தொண்டர்களுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா சுமாரான பலன் தான். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, மனை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. அதுலேயும் செவ்வாயும் சுக்கிரனும் நான்காம் இடத்துல இருக்காங்க. நான்காம் இடம் செவ்வாய் இருந்தாலே நீங்கள் சிவில் லைனில் இருக்கீங்க அல்லது மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. அங்கே சுக்கிரன் இருக்கிறனால ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, அதுலேயும் நீங்கள் மோட்டார் லைனில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே ஏற்றம், முன்னேற்றம். குறிப்பாக கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான பலன்கள். நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்னேற்றம். இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பத்தில் தடை இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். தேவை இருந்தால் மட்டும் இந்த மாதம் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதத்தில் எல்லா விதமான உறவுகளுடையும் உறவுகளை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய 12ஆம் இடத்துல கேது பகவான் அவர் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்திலேயே நீங்கள் முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், உங்களுடைய அந்தரங்கமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். எல்லாம் இருந்தும் இல்லாத போல் இருக்கணும்னு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். கிடைச்சதை வச்சு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் இருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளுடைய வழிபாடு, குறிப்பாக நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்கள். அதுலேயும் சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய தரிசனமும் முருகனுடைய வழிபாடும் பண்ணுங்கள். இந்த மாதம் ஈஸியாக நீங்கள் கடந்துடலாம். நன்றி, வணக்கம்.